குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருது வருடம் மாசி மாதம் மூன்றாம் தேதி பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமையாக இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்தலாம். கூடவே இன்றைய பஞ்சாங்க நிலை, மேலும் இன்றைய சுப நேரங்கள், இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துருவோம். இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் காலை ஒன்பது மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை. இன்றைய திதி சஷ்டி திதி காலை பத்து மணி பதிமூணு நிமிடம் வரை. இன்றைய கரணம் தைத்துளை கரணம் காலை பத்து மணி பதிமூணு நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் சுப்பிரமம் நாமயோகம் மாலை ஐந்து மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் ஏழு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய கிரகநிலை மேசத்தில் சந்திரன் குரு பகவான் இணைவு, கன்னி ராசியில் கேது, மகர ராசியில் புதன் செவ்வாய் சுக்கிரன் இணைவு, கும்பராசியில் சனி பகவானும் சூரியனும் இணைவு, மீன ராசியில் ராகு. இந்த கிரக நிலைகளில் தான் இன்றைய நாளானது பிறக்குது. இன்றைய நாளுக்கு உண்டான பன்னிரெண்டு ராசி பலனை பார்த்துருவோம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு நண்பர்கள் மூலமாக நல்லதொரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கு உண்டான சூழல்களை சொல்கிறது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தடைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான ஒரு விஷயத்தை சொல்லுது. கணவன் மனைவி ஒன்றாக இணைந்து செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்றைய நாள் சொல்கிறது. எடுத்த காரியம் உங்களுக்கு எந்தவித தடைகளும் இல்லாமல் நடந்தேறுவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. ஆனால் பணிச்சுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, சுகமாக இருக்க மாட்டீங்க, கொஞ்சம் ஒர்க்லோடு அதிகமாக இருக்கிற மாதிரி ஹரிபுரியாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் இன்றைய நாள். ஆனால் தொட்ட காரியம் இன்னைக்கு வெற்றி உண்டாகும், பொருளாதார முன்னேற்றம் உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததா ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்னைக்கு மேலதிகாரிகள் மற்றும் வயது மூத்த நபர்களின் மூலமாக சின்ன சின்ன எதிர்ப்புகள் வருது. அந்த எதிர்ப்புகள் எல்லாமே உங்களுடைய வளர்ச்சிக்காக, உங்களை அடுத்த கட்ட உயரத்துக்கு கொண்டு போறதுக்காக வர உருவாக்கக்கூடிய எதிர்ப்புகள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவர்களெல்லாம் உங்களுக்கு படிக்கட்டுகளாக மாறப்போகிறார்கள் உங்களுடைய உங்களுடைய வெற்றிக்காக. ஸோ அப்படி ஒரு நாள் இன்றைய நாள் ஒரு உத்வேகம் தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. வளர்ச்சிக்குண்டான அஸ்திவாரம் இன்று உங்களுக்கு உருவாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு எதிர்பாராத செலவுகள், அலைச்சல் எல்லாமே இருக்கு. கூடவே மனதிற்கு பிடித்த நல்ல விஷயங்களோ அல்லது மனதில் நீங்கள் விருப்பப்பட்ட எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் வெளிப்படுத்தாமல் இருப்பது நன்மை தரும். நீங்கள் எது உங்களுக்கு பிடிக்குதுன்னு சொல்றீங்களோ, எதை வெளிப்படுத்துறீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக அவங்க நடந்துக்குவாங்க. உங்களுக்கு பிடித்தமான நபர்களே அதற்கு ஆப்போசிட்டாக நடந்துக்குவாங்க. ஸோ இது மன அழுத்தத்தை தரும். நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்த கடகராசி. கடகராசிக்கு இன்று உங்களுடைய சுய திறமைக்குண்டான மதிப்பும் மரியாதையும் அங்கீகாரமும் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாகுது. தாய்வழி உறவுகள் மூலமாக எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கிடைப்பதற்குண்டான ஒரு சூழலை சொல்கிறது. உங்களுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நண்பர்களினுடைய உதவியின் பேரில் நினைத்த காரியத்தை லாபத்துடன் முடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததா உங்களுக்கு சிம்மராசி. சிம்மராசிக்கு தேவையில்லாத புது முயற்சிகள் எதுவும் எடுக்க வேணாம். அந்த புது முயற்சிகள் எடுக்கிறதுனால அதீத அழுத்தம் உண்டாகிட்டு இருக்கு, எதிர்ப்புகளும் உருவாகுது. முக்கியமாக அந்த பெண்கள் வகையில எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இன்றைக்கு உண்டாகக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. வேலையில தொழிலில் எந்த விதமான விஷயங்கள் நடந்தாலும் இறுதியில் அது உங்களுக்கு சாதகமாயிரும். பொருளாதார ரீதியான முன்னேற்றத்துக்கு உண்டான ஒரு நாள். பெண்கள்கிட்ட கவனமாக இருக்கணும். புதியதாக எந்த விதமான மாற்றத்தையும் செய்யக்கூடாது. இது மட்டும் செய்தாலே இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததா கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா உங்களுடைய பேச்சில் உங்களுடைய முழு திறமை வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். மனதிற்கு பிடித்த விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. தெய்வ அனுகிரகத்தை இன்று நீங்கள் உணர்வீர்கள். தெய்வ அணு அல்லது தெய்வம் போல ஒரு மனிதரை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல். அவர்களுடைய ஆலோசனை உங்களுடைய வாழ்க்கை பாதையை மாற்றுவதற்குண்டான ஒரு ஆலோசனையாக இருக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்ததா துளாராசி. துளாராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா உடல்நலனில் அக்கறை தேவை. வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும். எதிர்பாராத விபத்துகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலும் உண்டு. தாயார் மீது அதிக பற்றுதல் அதிகரிக்கும்.
அதே போல் நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், புதுசு புதுசாக ஏதாவது தேவையான பொருட்களை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் அதிகரிக்கும். அந்த பொருள் வாங்குறதுல, வண்டி வாகனம், சொத்து சுகம் சேர்க்கிறதுல அதீத ஆசை உங்களுக்கு சின்ன தடுமாற்றத்தை கொடுத்து தவறான பொருளை வாங்க வச்சிடும். ஸோ கவனமாக இருங்க. உங்களுக்கு தேவையறிந்து பொருட்களை வாங்கி கொள்ளக்கூடிய ஒரு சூழலாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மற்றபடி உங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் செய்ய போறீங்க. வேற யாரை பற்றி கவலைப்பட போகிறது கிடையாது. இன்றைக்கு உங்களை சுயநலவாதிகள் என்று சொன்னாலும் சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான நடத்தை இன்று உங்களிடம் வெளிப்படும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் நான்கு. அடுத்ததா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு எடுக்கக்கூடிய புது முயற்சிகள் சிறு சலனத்தையும் சிறு அலைச்சலையும் தரக்கூடிய ஒரு சூழல். இத்தனையும் தாண்டி முழு மூச்சாக முழு தைரியத்துடன் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு. கணவன் மனைவி உறவுல மட்டும் வீண் சந்தேகம், தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான ஒரு சூழல்கள் சொல்லுது. அவங்க என்ன சொல்றாங்களோ அப்படியே நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கலாம், நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதுவும் அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய சூழலை பார்த்துக்குங்க. வீண் வாக்குவாதங்கள் தேவையில்லாத பிரிவினையும் சண்டையும் மன உளைச்சலையும் தந்துடும். சுயமுயற்சி வெற்றி தரும் அப்படிங்கிற ஒரு உண்மையான தத்துவத்தை இன்றைக்கு உணரக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததாக தனுர் ராசி. தனுர் ராசிக்கு இன்னைக்கு தேவையில்லாத வார்த்தைகளை பேச வேண்டாம். தேவையில்லாத வார்த்தைகளை பேசும்போது முதல்ல அது எதிர்ப்புகளை உருவாக்கி கடைசியில் நீங்கள் சொல்கிறத செய்யணும், நீங்கள் சொல்கிறது தான் சரிங்கிறது நிரூபிச்சிருவீங்க, அதில் மாற்றம் இல்லை. ஆனால் முதல்ல எதிர்ப்புகள் வருமே, அந்த எதிர்ப்புகள்னால மன உளைச்சல் வருமே அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது தேவையில்லாத வார்த்தைகளை பேசுகிறது, உங்களை நீங்கள் ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறது எல்லாமே வெளி நபர்கள்கிட்ட வச்சுட்டா பிரச்சனை இல்லை. ஆனால் குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட அந்த வாக்குவாதத்தை செய்வீங்க. அதனால் குடும்பத்துக்குள்ளே நிம்மதி கெடுக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழல் உண்டு. அதே போல் உங்களுக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றம் இன்றைய நாள் உண்டாகும். கடன் வாங்கியாவது கையில் காசு பணம் வச்சுருக்கணுங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. கண்டிப்பாக கடன் வாங்கியாவது கையில் காசு பணம் வச்சுக்குவீங்க. நல்ல முன்னேற்றம், பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உண்டாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இந்த நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. இன்றைக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு என்ன அப்படின்னா, நோய் நிவர்த்திக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற விஷயம்.
உடலில் நோய் தொந்தரவு வரும். நோய் நிவர்த்திக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறது. இந்த அமாவாசை திதின்னு ஒரு திதி இருக்கு இல்லைங்களா? இந்த அமாவாசை திதிகளில், அதாவது அமாவாசை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முன்னாடி நாள் அமாவாசை அன்னைக்கு, அமாவாசை முடிஞ்ச அடுத்து பாட்டிமின்னு சொல்லுவோம், அந்த மூணு நாள் அந்த மூணு நாட்கள் சிம்பிளாக வீட்டில் தன்வந்திரி பகவான் படம் வைத்து மூணு நாள் அணையாமல் தீபம் போட்டுவாங்க. தன்வந்திரி பகவானை நினச்சி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அந்த வழிபாடு மட்டும் இல்லாமல் தினமும் நீங்கள் எடுக்கக்கூடிய மாத்திரை, மருந்து, உணவு, இது எப்படியா இருந்தாலும் சரி, இன்டேக் நீங்கள் என்ன எடுத்தாலும் அந்த தன் தன்வந்திரியினுடைய உருவ படத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கணும். அல்லது உங்களுடைய மந்திரங்கள் ஏதாவது இருந்தால் நெட்டில் நிறையா வந்திருக்கு, தன்வந்திரி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டு அதை எடுத்துக்கிடலாம். இந்த அமாவாசைக்கு முன்னத்த நாள், அமாவாசை அன்னைக்கு, அமாவாசைக்கு அடுத்த நாள், அந்த மூணு நாட்கள் தொடர்ந்து தீபம் இருந்துகிட்டே இருக்கணும். தன்வந்திரி பகவான் மந்திரங்கள் முடிஞ்ச அளவு சொல்லலாம், அல்லது தன்வந்திரி பகவானை நினச்சிக்கலாம். அன்றைக்கு மட்டும் காலையில், மத்தியானம், சாயங்காலம் உணவுக்கு முன்பு தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு உங்களுடைய உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது. தீபம் இணைஞ்சிட்டே இருக்கணும். இதை செய்துட்டு வந்தால் கண்டிப்பாக நோய் நிவர்த்தி அப்படிங்கிறது சூப்பராக வேலை செய்யும். நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ரிசல்ட் இருக்குது இதில். மகர ராசி. மகர ராசி இன்றைக்கு மனதிற்கு பிடித்த எல்லா விஷயங்களும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நினைத்த காரியத்தை நினைத்தபடி செய்து முடிக்கக்கூடிய ஒரு சூழலில் இன்று உங்களுக்கு இருக்குது. சாதகமாக எல்லா அமைப்புகளுமே இருக்கும். காரிய வெற்றி உண்டாகும். ரொம்ப நல்ல நாள் அன்னைக்கு, வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு தாய் வழி உறவுகள் மூலமாக தேவையில்லாத அலைச்சல், செலவுகள் வரக்கூடிய ஒரு சூழல் உண்டு. மேலதிகாரிகள் கொஞ்சம் நம்மளுக்கு அழுத்தம் கொடுக்க வர மாதிரியான ஒரு சூழல். ஸோ அதன் மூலமாக கொஞ்சம் மன அமைதி இல்லாமல் இரு இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள் வரும். அதே போல் வந்து உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வு தேவை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும். படுத்தா தூக்கம் வராதுங்க. உடல் ஏதோ தொந்தரவு இருக்கோ, மருந்து மாத்திரை எடுத்துக்கணுமோ அப்படிங்கிற ஒரு சின்ன மனபயம் இன்றைய நாள் வந்துட்டு போகும். ஆக மொத்தம் இன்னைக்கு அலைச்சலும் செலவுகளும் இருக்கும். பார்த்து செலவு பண்ணுங்க, போதுமானது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாள் தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததான் மீனராசி. மீனராசிக்கு இன்று எந்த விதமான புது மாற்றங்களும் செய்யக்கூடாது. அதை மீறி செய்யும் போது அதில் நிறைய தடங்கல்கள், தவிப்புகள், சண்டைகள், சச்சரவுகள் வருது. ஆனால் இன்றைய நாள் உங்களுக்கு என்ன பண்ணுது அப்படின்னா அந்த தவிப்பு, சண்டை, சச்சரவு, வம்பு, வழக்கு எல்லாத்தையும் தாண்டி எடுக்கக்கூடிய முயற்சிகளில் செய்யக்கூடிய மாற்றங்களில் வெற்றியை தந்துவிட்டு போகிறது. ஸோ இதுதான் இன்னைக்கு எண்டிங் சுபமாக முடியும், நல்ல கிளைமேக்ஸ் இன்னைக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.